Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஜவ்வரிசி பாயாசம் தாங்க நம்ம செய்ய போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷனா வந்து சேரும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். இப்ப இந்த ரெசிபி பாத்தீங்கன்னா எங்க அம்மா வந்து ரொம்பவே டேஸ்டியா வந்து செய்வாங்க. அது வந்து உங்களுக்குமே அந்த ரெசிபியை வந்து நான் டெடிகேட் பண்றேன். உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் இது. வாங்க இப்ப வந்து ஈஸியான முறையில எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இப்ப நம்ம வந்து ஜவ்வரிசி வந்து நம்ம சேர்த்து செய்யும் போது அது பொங்கி வருங்க. அதுக்காக பொங்கி வராம இருக்கிறதுக்காக நான் குக்கர் வந்து எடுத்து வச்சிருக்கேன். நீங்க வந்து ஆர்டினரி பவுல் கூட நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு வந்து மாவு ஜவ்வரிசி தான் எடுத்து வச்சிருக்கேன். நீங்க நைலான் ஜவ்வரிசி கூட எடுத்துக்கலாங்க. இப்ப இது முக்கால் கப் அளவுக்கு இருக்கு. கிட்டத்தட்ட வந்து இருநூறு கிராம் அளவுக்கு இருக்குங்க. இப்ப நான் ஒரு நாலு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்து வச்சிருக்கேங்க. குக்கர்ல நல்லா வந்து சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, நல்லா தண்ணி வந்து கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருக்க ஜவ்வரிசியை வந்து ஒரு முறை தண்ணியில் வந்து அலசி எடுத்துக்கிட்டேங்க, தூசி மண் இல்லாம இருக்கிறதுக்காக. இப்ப இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இது மாவு ஜவ்வரிசின்றதுனால டக்குனே வந்து வெந்து வந்துருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வெந்து வந்தாவே கரெக்டா இருக்கும். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா எங்க அம்மா வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு வந்து ஆட் பண்ணுவாங்க. இது எதுக்காக வந்து நம்ம சேர்க்கிறோம்னா சாப்பிடும் போது கடிப்படும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். நம்ம எடுத்து இருக்கிற அளவுக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு வந்து கரெக்டா இருக்குங்க. அதையும் வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இப்ப இது ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இடையிடையே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது எந்த பக்குவத்துக்கு நம்ம சேமியா சேர்க்குதுன்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க ஜவ்வரிசியும் கடலை பருப்பும் நல்லா பொங்கி வருது பாருங்க. அதனால தான் நான் அகலமான பவுல் வந்து எடுத்துக்குங்கன்னு சொன்னேன். பாருங்க, இப்ப நம்ம சேர்த்திருக்க ஜவ்வரிசி வந்து பாதி அளவுக்கு நல்லா வந்து குக் ஆயிட்டு வந்துருச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம சேமியாவை சேர்த்துக்கலாங்க. முழுமையா வெந்த பிறகு வந்து நீங்க சேமியாவை சேர்க்காதீங்க. ஏன்னா இது மாவு ஜவ்வரிசின்றதுனால டக்குன்னு குழஞ்சி வந்துரும். அதனால இந்த ஸ்டேஜ்ல வந்து நீங்க சேமியாவை சேர்த்துக்குங்க. நான் வந்து அரை கப் அளவுக்கு சேமியா வந்து எடுத்துக்கிறேன். நீங்க எந்த சேமியானாலும் எடுத்துக்குங்க. எடுத்துட்டு நல்லா வந்து இதுவும் நல்லா வெந்து வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். டக்குன்னு இந்த பாயசம் வந்து செஞ்சு முடிச்சிடலாங்க. ரொம்பவும் டேஸ்டியாவும் இருக்கும்.
நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்குங்க. இப்போ பாத்தீங்கன்னா நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பீஸுகளை வந்து நான் இதோட சேர்த்துக்கிறேன். இதோட சேர்க்கும் போது இந்த கடலை பருப்பும் தேங்காயும் வந்து ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலாவும் நீங்க சேர்த்துக்கலாம், இல்ல இது போல கட் பண்ணியும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இடையிடையே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது டேஸ்ட் வந்து எடுத்து கொடுக்கறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு மட்டும் நீங்க உப்பு சேர்த்துக்குங்க. அப்பதான் வந்து அந்த ஸ்வீட்டோட தன்மை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து இடையிடையே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்துல இந்த பாயசம் வந்து ரெடி பண்ணிடலாங்க. ரொம்ப டேஸ்டியா இருக்கும். அதிகமா ஃபீவர் இருக்கிறவங்க கூட இந்த பாயசம் வந்து எடுத்துக்கிட்டீங்களான்னா கொஞ்சம் ரிலீஃப் ஆன மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குங்க. பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல ஃபைனலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வறுத்த ரவை, வறுக்காத ரவை நீங்க எதுனாலும் எடுத்துக்கோங்க. நான் வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது எதுக்காக சேர்க்கிறேன்னா ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து கொடுக்குங்க, அதனால தான் சேர்த்துக்கிறோம். விருப்பம் இருந்தா சேர்த்துக்குங்க, அப்படி இல்லைன்னா ஜவ்வரிசி, சேமியா, கடலை பருப்பு இதை மட்டும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ எங்க அம்மா வந்து எப்படி செய்வாங்களோ அது போல நான் வந்து உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். நான் ரொம்ப டேஸ்டியா இருக்கும் இந்த பாயாசம். அதனால தான் இது எங்க அம்மா எப்படி செய்வாங்களோ அதே சேம் ப்ராசஸோட நான் செய்துட்டு இருக்கேன். இப்ப இது ஒரு அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்க. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் பாருங்க. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம சர்க்கரையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம சர்க்கரை ஆட் பண்ணாததுக்கு முன்னாடி நீங்க சேமியா வெந்திருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு முறை செக் பண்ணி பார்த்துட்டு பிறகு வந்து நீங்க சர்க்கரையை வந்து சேர்த்துக்குங்க. சேமியா வெந்து வராதுக்கு முன்னாடியே வந்து சர்க்கரையை சேர்த்துக்கிட்டீங்கன்னா நல்லா வந்து வெந்து வராது. இது போல அழுத்தி விட்டீங்களா நல்லா பாருங்க, இது போல நல்லா மசிஞ்சு வரணும். இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். இப்போ வந்து எந்த கப்பால நீங்க மெஷர் பண்ணி எடுத்துக்கிட்டீங்களோ அதே கப்பால நம்ம ஒன்றரை கப் அளவுக்கு வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். மைல்டான சுகர் வேணும்னு நினைச்சீங்களா ஒன்னே கால் கப் அளவுக்கே வந்து சரியாயிடுங்க. இல்ல வந்து தித்திப்பா வந்து நீங்க சாப்பிட்றதா நினைச்சீங்களா ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரையை வந்து சேர்த்துக்குங்க. பாருங்க, இப்போ வந்து நான் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன்.
பாருங்க, கால் கப் அளவுக்கு சுகர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி சுகர்ன்றதுனால ஒன்னே கால் கப் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டுங்க. இது கரெக்டா இருக்கும், ரொம்ப தித்திப்பு தன்மை வந்து தரும் இது. அதனால வந்து நான் ஒன்னே கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேங்க. இப்ப இது கூட வரும் வாசனைக்காக நம்ம ஏலக்காய் பொடியை வந்து சேர்த்துக்கலாங்க. இதுல என்னென்ன போட்டிருக்குன்னு பாத்தீங்களான்னா ஏலக்காய், சுக்கு, சோம்பு எல்லாம் வந்து சேர்ந்த மாதிரி நான் அரைச்சி வச்சிருக்கேங்க. ஒன்னும் பாதியமா பாருங்க, இது போல திப்பி திப்பிகளா வந்து நான் அரைச்சி வச்சிருக்கேன். அதை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். வெறும் ஏலக்காய் வரைக்கும் சேர்க்காம இது போல நீங்க செய்து பாருங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். நீங்க பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க நினைக்கும் போது எடுத்து டக்குன்னு வந்து போட்டுக்கலாம். இப்ப நம்மளுக்கு பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்ப இது கூட நல்ல ஒரு ஃபிளேவர் தர்றதுக்காக நம்ம முந்திரி வந்து ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி திராட்சை இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். அதுக்கு ஒரு நான்ஸ்டிக் இது வச்சுக்கிட்டேங்க. ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நெய் வந்து சேர்த்துக்கிறேன். பாருங்க, நெய் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல உங்களுக்கு எந்த அளவுக்கு முந்திரி பருப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஞ்சை திராட்சை வந்து சேர்த்துக்கிறேங்க. இதுவும் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்குங்க. டேஸ்ட் வந்து இன்னும் கூடுதலா கிடைக்கும் நமக்கு. அதனால தான் இது ரெண்டும் நல்லா கலர் சேஞ்ச் ஆயிட்டு வரட்டும், நல்லா உப்பி வரட்டுங்க. பாருங்க, கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க ஜவ்வரிசி பாயசத்துல வந்து இதை ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான ஜவ்வரிசி பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம சர்விங் பிளேட்டுக்கு மாத்திக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. டக்குன்னு செய்யக்கூடிய இந்த ஜவ்வரிசி சேமியா பாயாசம் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். பாய்.